இந்த நிகழ்விற்கு வருகை தந்து எங்களுக்கு தொடர்ந்தும் தன்னுடைய ஆசிரியையும் வழிகாட்டல்களையும் தந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களே, இந்த சிறப்புரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கிற சட்டத்தரணி விசுவலிங்கம் திருக்குமரன் அவர்களே, இன்னும் பாதுகாவலர் நச்சூடக முகாமையாளரே, அருள் சகோதரிகளே, அருள் தந்தையர்களே, குருமட மாணவர்களே, பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களே, இன்னும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களே, நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நேர நல் வணக்கம். ஏற்கனவே எங்களுடைய ஆயர் அவர்களும் வரவேற்புரை நிகழ்த்திய சகோதரி அவர்களும் இந்த நிகழ்வினுடைய நோக்கத்தை பற்றி எங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு கிறிஸ்மஸ் அந்த நள்ளிரவு திருப்பலிக்கு முன்பாக எங்களுடைய திருத்தந்தை அவர்கள் VATICAN நகரிலே பேதுருவானவர் அந்த ஆலயத்திலே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட ஒரு கதவை, புனித கதவை திறந்து ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைத்தார். அந்த ஆண்டு நிகழ்வுகள் VATICAN நகரத்திலும் திருஅவையிலும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளிலே முதலாவது நிகழ்வாக இந்த ஊடக உலகின் ஜூபிலி தினம் நேற்றைய நாள் ஆரம்பமாகி VATICAN நகரத்திலே சிறப்பான விதத்திலே அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பிரதிபலிக்கும் முகமாகத்தான் யாழ் மறை மாவட்டத்திலே, மற்ற மறை மாவட்டங்களிலும் இப்படியான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாழ் மறை மாவட்டத்திலே அந்த நிகழ்வை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் இந்த இடத்திலே ஒழுங்கு செய்திருக்கிறோம். நாளைய நாளிலே எல்லா இடத்திலும் அதை சிறப்பு திருப்பலிகளும் எல்லா ஆலயங்களிலும் ஒப்பு கொடுக்க ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாளைய தினத்திலே எங்களுடைய மரியன்னை பேராலயத்திலே ஆயர் அவர்களுடைய தலைமையிலே சிறப்பு திருப்பலி எங்களுடைய மறைநதி கத்தோலிக்க ஊடக மையத்தோடு சேர்ந்து பணியாற்றுகிற ஊடக நண்பர்கள் எல்லோரையும் இணைத்து இந்த சிறப்பு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகவே இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். நாங்கள் ஜூபிலி ஆண்டு நிகழ்வுகளை ஆரம்பிக்கிற போது ஊடக பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எப்படி இந்த பணியை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும், இந்த பணியினூடாக இழைக்கப்படுகிற தீமைகள் அல்லது நாங்கள் தீமையான விடயங்களை நாங்கள் இந்த ஊடகத்துறை ஊடாக செய்கிற போது எப்படியான செயல்பாடு, எப்படியான சட்ட விளைவுகளை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் இந்த சிறப்புரை அமைய இருக்கிறது. இந்த நாளிலே நான் சிறப்பாக இந்த எங்களுடைய திருஅவை அல்லது எங்களுடைய கத்தோலிக்க திருஅவையிலே ஊடகத்தினுடைய பயன்பாடு எப்படி இருந்தது என்று சொல்லி சில சிந்தனைகளை உங்களுக்கு முன்னாலே தரலாம்னு நினைக்கிறேன். இந்த ஊடகம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற போது ஊடகம் படிப்படியான வளர்ச்சி அடைந்தது. ஊடகம் கற்கிற மாணவர்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் இந்த ஊடக படிமுறைகளை நாங்கள் பார்த்தால் தெரியும், அங்க அசைவுகளோடு தான் இந்த ஊடக பயணம் ஆரம்பமானது. அங்க அசைவுகள், அதற்கு பிறகு பேச்சு மொழி, அதற்கு பிறகு எழுத்து மொழி, அதற்கு பிறகு அச்சு மொழி, அதற்கு பிறகு வெகுசன ஊடக காலம். அந்த அச்சு மொழி அல்லது அச்சு கலையினுடைய அந்த வரவினாலே மறுமலர்ச்சி ஏற்பட்டு வெகுசன ஊடக காலம் ஆரம்பமாகிறது. அந்த வெகுசன ஊடக காலம் எங்களுக்கு முன்னாலே நவீன ஊடக காலத்தை தந்தது. நாங்கள் நவீன ஊடக காலத்தை தாண்டி தற்பொழுது இருக்கிற காலம் வந்து செயற்கை நுண்ணறிவு காலம், AI என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். செயற்கை நுண்ணறிவு காலம். மனிதர்கள் இயந்திரங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே படிப்படியாக எங்களை அறியாமலேயே வந்து கொண்டிருக்கிற காலம்தான் இந்த காலம். இந்த படிமுறை வளர்ச்சிக்குள்ளே நாங்கள் திரு அவையை பார்த்தால் தெரியும், ஆரம்ப காலத்திலே திரு அவையிலே இந்த ஊடகங்கள் பற்றிய கருத்து எப்படி இருந்தது என்று சொன்னால் ஒரு எதிர்மறையான ஒரு கருத்து தான் இருந்தது. ஊடகங்கள் எல்லாம் தீமையானவை அப்படி சொல்லிக்கொண்டு அந்தந்த காலங்களில் இருந்த திருத்தந்தையர்கள், நான் நினைக்கிறேன் 1906ஆம் ஆண்டு இருந்த திருத்தந்தை ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். குறுமடங்களிலே நாளிதழ்கள் படிப்பது தடை செய்யப்படுகிறது. நாளிதழ்களை குறுமடத்திலே படிக்கிற மாணவர்கள் பார்க்க முடியாது, வாசிக்க முடியாது. அல்லது குறுமடத்தில் இருக்கிற மாணவர்கள் தொலைக்காட்சியை பார்க்க முடியாது, அல்லது வானொலி ஊடாக நாங்கள் திருப்பலிகளை நேர ஒலிபரப்பு செய்ய முடியாது என்கின்ற சட்டங்களை அந்த காலத்திலே திரு அவையில் இருந்தவர்கள் கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் இந்த ஊடகம் சார்ந்த பார்வை அவர்களுக்கு ஒரு எதிர்மறையான ஒரு விளைவை உண்டாக்குகிறபடி இருந்தபடியினாலே ஒரு அச்ச உணர்வோடு தான் இந்த ஊடகங்களை அவர்கள் பார்த்தார்கள், இப்படி தடை செய்தார்கள். ஆனால் இன்னொரு வேடிக்கையான விடயம் என்று சொன்னால், இந்த ஊடகங்களுடைய அந்த பிறப்பு அல்லது ஊடகங்களை கண்டுபிடித்தவர்கள் எல்லோரும் கத்தோலிக்கராகத்தான் இருந்தார்கள். எங்களுக்கு தெரியும், வானொலியை கண்டுபிடித்தவர் மார்க்கோனி. அவர் அந்த வானொலியை ஏன் கண்டுபிடித்தார் என்று சொன்னால், திருத்தந்தையினுடைய குரலை உலகத்தில் இருக்கிற எல்லோரும் கேட்க வேண்டும். நாங்கள் VATICAN வானொலி நிலையத்துக்கு போனால் தெரியும், அந்த மார்க்கோனி கண்டுபிடித்த வானொலியினுடைய சில பகுதிகள் அந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நாங்கள் போய் அங்கே பார்த்தோம். அந்த இடத்துல நான் படிக்கிறது ஒரு சந்தர்ப்பம் இருந்தபடியினாலே அந்த வானொலியினுடைய உதிரிப்பாகங்கள் அங்கே இருக்கிறது. வானொலியை கண்டுபிடித்தவர் ஒரு கத்தோலிக்கர், அல்லது இந்த அச்சு ஊடகத்தை கண்டுபிடித்தவரும் ஒரு கத்தோலிக்கர் தான். அந்த அச்சு ஊடகம் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டதென்றால், வேதாகமத்தை அச்சு பிரதி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கைகளால் எழுதி கொண்டிருந்தார்கள். அது எழுதுவது காலங்களை நீடிக்கிற ஒரு செயலாக இருந்தபடியினாலே மிக வேகமாக இந்த என்ன மாதிரி நாங்கள் பிரதி எடுக்கலாம் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே தோன்றிய போதுதான் அச்சு பொறிமுறை வருகிறது. அந்த அச்சு ஊடகத்தை கண்டுபிடிக்கிறார். வேதாகமத்தை அச்சு பிரதி செய்வதற்காகத்தான் அச்சு ஊடகம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய திருஅவையினுடைய தலைவர்கள் இவற்றை எல்லாத்தையும் தடை செய்கிற ஒரு மனநிலையோடு தான் அந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எண்ணக்கருவியிலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. எப்போது என்று சொன்னால், இரண்டாவது VATICAN சங்கம் நடப்பதற்கு முற்பட்ட கால பகுதிகளிலே அப்போது இருந்த திருத்தந்தையர்கள் எல்லாவற்றையும் மாற்றுகிறார்கள். அது தீமையின் வெளிப்பாடல்ல, இது வந்து நன்மையின் வெளிப்பாடு. கடவுள்தான் இந்த அச்சு ஊடகங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். வானொலியாக இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம், பத்திரிகையாக இருக்கலாம், எல்லாம் வந்து கடவுளுடைய கொடைகள் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டு இரண்டாவது VATICAN சங்கத்துக்குள் நுழைக்கிறார்கள். இந்த இரண்டாம் VATICAN சங்கம் நடைபெற்றது, சிறப்பாக நடைபெற்றதற்கும் இந்த அச்சு ஊடகங்களுடைய பங்கு தான் முக்கியமான இடத்தை கொடுத்தது என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள். ஏனென்றால் அதுக்கு முதல் நடந்த சங்கங்கள் எதற்கு உள்ளேயும் ஊடகங்கள் அனுமதிக்கப்படவில்லை. எல்லாம் மூடிய கதவுக்குள் தான் அந்த சங்கங்கள் நடைபெற்றது. உள்ளுக்கு நடக்கிற விடயங்கள் வந்து வெளியில் தெரியாது, அவர்களாக சொன்னால் தவிர. ஆனால் இந்த ரெண்டாவது VATICAN சங்கம் நடக்கிற போது அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள், ஊடகங்கள் எல்லாம் உள்ளுக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ பத்திரிகையாளர்கள் உள்ளே வந்தார்கள், வானொலியாளர்கள் உள்ளே வந்தார்கள், தொலைக்காட்சியாளர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்கள் என்னத்தை செய்தார்கள் என்று சொன்னால், அந்த இடத்திலே நடைபெறுகிற உரையாடல்களை தங்களுடைய ஊடகங்களூடாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள். மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற போது மக்கள் அதை பற்றி தாங்கள் கதைக்கிறார்கள், கூடிய தாங்கள் சந்திக்கிற இடங்களிலே கதைக்கிறார்கள். ஆகவே மக்கள் மத்தியிலே ஒரு கருத்து ஏற்படுகிறது, இவர்கள் எல்லாம் இதை பற்றி கதைக்க வேண்டிய தேவையில்லை, இந்த விஷயத்தை கதைக்கலாம், இதுதான் எங்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லி தங்களுடைய கருத்துக்களை ஊடகங்களிலே பதிவு செய்தார்கள். அந்த ஊடகங்கள் அதை பிரசுரித்தபடியினாலே VATICAN சங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளிலும் சில மாற்றங்கள் நடைபெற்றதாக நாங்கள் அந்த வரலாற்றை பார்க்கலாம். அதுதான் உண்மையாக இருக்கிறது. அதனால தான் சிறப்பான விதத்தில் இந்த VATICAN சங்கம் நடைபெற்றதாக நாங்கள் பார்க்கலாம். இந்த VATICAN சங்கத்திலே ஏடுகள் இருக்கிறது. அங்கே கதைக்கப்பட்ட விடயங்களை அவர்கள் ஏடுகளாக அந்த VATICAN சங்க ஏட்டிலே தொகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த ஏடுகளை நாங்கள் புரட்டி பார்க்கிற போது முதலாவது ஏடு வழிபாட்டை பற்றி சொல்லுகிறது, இரண்டாவது ஏடு ஊடகத்தை பற்றி சொல்லுகிறது. அவர்கள் அந்த ஊடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியினாலே இந்த VATICAN சங்க ஏடுகளிலே இரண்டாவது நிலைக்கு அந்த ஊடகங்களை கொண்டு வந்து ஊடகங்கள் ஒரு மறைமாவட்டங்களிலும் நற்செய்தி அறிவிப்புக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை அங்கே கொடுக்கிறார்கள். இரண்டாம் VATICAN சங்கத்திற்கு பிற்பாடுதான் இந்த ஊடகத்துக்குரிய ஒரு தினம் அங்கே பிரகடனப்படுத்தப்படுகிறது திருத்தந்தையினாலே. ஊடக நாளுக்குரிய தினம் அது எப்போது கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் ஆண்டவருடைய விண்ணேற்பு பெருவிழா அன்றுதான் அந்த ஊடக தினம், சர்வதேச ஊடக தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளிலே நாங்கள் அந்த ஊடக ஜூபிலியை தான் கொண்டாடுகிறோம். ஆனால் உண்மையாக அந்த நாள் வந்து விண்ணேற்பு பெருவிழா என்று நடைபெறுகிறது. இப்படி ஊடகத்தை திருஅவை உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய பணியை விஸ்தரிக்கிறது. அந்த பணியினுடைய மகத்துவத்தை எங்களுடைய திருத்தந்தை அவர்கள் உணர்ந்தபடியினாலே அவர் ஊடகத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்கிறபடியினாலே இந்த ஜூபிலி ஆண்டு செயல்பாடுகளை ஊடகத்தோடு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு செய்தியை தந்திருக்கிறார். இந்த பின்னணியிலே எங்களுடைய யாழ் திருஅவையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், யாழ் திருஅவையிலே ஊடகத்தினுடைய பயன்பாடு பழம் பெருமை வாய்ந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன், பாதுகாவலன் அச்சு ஊடகம் 1876ஆம் ஆண்டு யாழ் நகரிலே ஆரம்பிக்கப்பட்டது. முதலாவது தமிழ் கத்தோலிக்க பத்திரிகை நூற்றாண்டுகளை தாண்டியும் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆகவே யாழ் திருஅவையை பொறுத்தவரையிலே இந்த ஊடகங்களுடைய பயன்பாடு வந்து நூற்றாண்டை தாண்டிய பயன்பாடாக அமைந்திருக்கிறது. இன்றும் எங்களுடைய மறை மாவட்டத்தில் அந்த அச்சு ஊடகம் தன்னுடைய பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறது. பழம்பெருமை வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மறை மாவட்டம் தான் எங்களுடைய யாழ் மறை மாவட்டம். அதை விட நவீன ஊடகம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன் 80களில் நவீன ஊடகங்களை உள்வாங்கிக் கொண்டு, அதாவது இன்டர்நெட் அதுகள் அறிமுகமாகிறது 1980ஆம் ஆண்டு. அப்பொழுது எங்களுடைய மறை மாவட்டத்திலும் அதை நாங்கள் வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் முதலாவது ஒலிப்பதிவு கலையகம் எங்களுடைய அருட்தந்தை காணாமலாக்கப்பட்ட தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய தலைமையிலே புனித பத்திரிசியார் கல்லூரி மேல்தளத்திலே அமைக்கப்பட்டது. அதுதான் நான் நினைக்கிறேன் முதலாவது ஒலியகம், அந்த ஒலிப்பதிவு செய்கிற கலைக்கூடமாக இருந்தது, நவீன வசதிகளை கொண்ட அந்த இடத்திலே பல பணிகள் ஆற்றப்பட்டது. அதற்கு பிற்பாடு அந்த கலையகம் மாற்றப்பட்டு இப்பொழுது இந்த கட்டடத்திலே எங்களுடைய ஆயர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களுடைய தீர்க்க தரிசனமான பார்வையிலே அழகான இந்த மறைநதி கட்டடமாக எங்களுக்கு தரப்பட்டு எங்களுடைய கலையகம் முதலாவது மாடியிலே தன்னுடைய பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏராளமான பணிகளை நாங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஊடகம் சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த மறைநதி கத்தோலிக்க ஊடக மையத்திலிருந்து நவீன ஊடகம் சார்ந்த விடயங்களை எங்களுடைய மறைநதி கத்தோலிக்க ஊடக மையத்திலிருந்து நாங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறோம். சிறப்பாக எங்களை அடையாளப்படுத்துகிற முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் வெளிவிடுகிற கத்தோலிக்க செய்திகள். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் அந்த கத்தோலிக்க செய்தி அறிக்கை வெளிவருகிறது. நான் உலகத்திலேயே தமிழ் மொழியில் ஒரு கத்தோலிக்க செய்தி அறிக்கை, வீடியோ செய்தி அறிக்கை வருகிறது என்று சொன்னால் அது மறைநதி கத்தோலிக்க மையம் ஊடாகத்தான் அந்த செய்தி அறிக்கை வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த செய்தி அறிக்கை இருக்கிறது. நாங்கள் காலமே வேலை முடித்தபடியால் இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இதை முடியத்தான் நாங்கள் மிச்சத்தை நாங்கள் நிறைவு செய்து அந்த செய்தி அறிக்கை இன்றைக்கு வரும். இந்த நிகழ்வு கூட அந்த செய்தி அறிக்கையில் உள்வாங்கப்படும். இப்படி ஏராளமான பணிகளை நாங்கள் ஆற்றி கொண்டிருக்கிற போது எங்களுக்கு இந்த ஜூபிலி ஆண்டினுடைய ஆரம்பம் மிக முக்கியமான ஒரு விடயமாக புரியப்பட்டபடியினால்தான் இந்த நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். நான் எங்களுடைய சட்டத்தரணி அவர்களை அணுகி அந்த விடயத்தை நான் சொன்னபோது அவர் மனமு வந்து நான் வந்து உங்களுக்குரியதெல்லாம் செய்து தருகிறேன் என்று சொல்லி இந்த இடத்திற்கு வந்து சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். சிறப்பாக எங்களுடைய ஆயர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். சிறப்பான விதத்தில் எங்களுக்கு நீங்கள் உற்சாகத்தை தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அத்தோடு இந்த ஊடக மையத்திலே ஏராளமான பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள், சேவை மனப்பான்மையோடு பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருடைய இந்த பணியினால் தான் நாங்கள் திருத்தந்தையினுடைய அந்த இலக்கை நோக்கி நாங்கள் நற்செய்தி அறிவு பணியை நாங்கள் ஆற்றி கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்தும் வளர வேண்டும். ஆண்டவருடைய அருட்கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திப்பதோடு இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் சிறப்பான பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நன்றி.